அப்போ அவர் மனைவி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைல்னு சொல்லி இவரை காலி பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது.
பொழுதுனைக்கும் செலவா பண்ணி பணத்தை காசை போட்டு அள்ளி அள்ளின்னு அழிச்சு, அவர் சொல்றாரு அவங்க எல்லா பணத்தையும் அழிச்சு பப்பு கிப்புன்னு பணத்தை போட்டு அழிச்சிட்டாங்க, என்னையும் நடுரோட்டு கொண்டு வந்துட்டாங்க.
புரியுது.
ஏன்னா ஜெயம் ரவிக்கு வந்து ஆனா கோர்ட் ஒரு கட்டத்துல பார்க்கும்ல, இவங்க உண்மையிலேயே வாழ்றதுக்காண்டி இவங்க விவாகரத்து கொடுக்க மாட்டாங்களா, இல்ல பழி வாங்குறதுக்காக விவாகரத்து கொடுக்க மாட்டாங்களாங்கிறத பார்க்கும். குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும் தம்பி அதுக்குள்ள, அதை விட்டு அவங்க இழுத்துட்டு நிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
காசு பிரச்சனை ஏதாவது
காசு பிரச்சனை இருக்கும், அதுக்காண்டி சும்மா இழுக்கிறது போட்டு. ஜெயம் ரவியோட முத பொண்டாட்டி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவர் மேல இன்னைக்கே கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஓப்பன் பேட்டியா கொடுக்குறாரு, என் வாழ்க்கை துணைன்னு கொடுக்குறாரு, என் பொண்ணு என் புருஷன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிவிட்டாரு, தாராளமா இருக்கு, இன்டர் மேரேஜ் ஆக்ட் சொல்லுது.
ஓகே. அதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கு. இப்போ இது கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா வந்து அவர் ஜெயிலுக்கு போறது கூட வாய்ப்பு.
நான் ஜெயிலுக்கு போகலாம். அவர் என்னத்துல உளர்னாருன்னு தெரியல.
ஓகே.
பட் இந்த சுப்ரீம் கோர்ட் லிவிங் டுகெதர்ல இருக்கலாம்னு சொன்னிச்சு, அது சொன்ன அர்த்தமே வேற.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜெயம் ரவி பிரபல நடிகர். அவர் வந்து ரீசெண்டாக விவாகரத்து கொடுத்திருந்தார் அவங்க ஆர்த்தின்ற அவங்க மனைவிக்கு. அது இருக்கும்போது ஐசரி கணேஷ் அவரோட மகள் திருமணத்துக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்ததுல பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்பவும் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தோழர்கள் தான், நாங்கள் வந்து எங்களுக்குள்ள எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுன்றப்போ, இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து அவங்க என்னோட அழகான வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காரு. கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது இந்த மாதிரி இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கன்ஃபியூஸ் பண்றது வந்து சரியான முறை நினைக்கிறீங்களா?
கோர்ட்டில் கேஸ் நடக்க உள்ள அது மாதிரி கன்ஃபர்ஸ் பண்ணக்கூடாது, தப்பு தான் அது.
ஓகே.
பட் ஆனால் ஜெயம் ரவியோட பிரச்சனை வேற. அவர் பிரபல நடிகருங்கிறத விட அவர் எடிட்டரோட பையன், மோகனோட பையன், பிரபல டைரக்டர் அவங்க அண்ணா ராஜா.
ஓகே. ஓகே.
அப்படி ஜெயம்லாம் இப்போ கிடையாது, ரவி மோகன் அவர் பேர் மாத்திட்டாரு.
ஆமா, அவர் இப்ப மாத்தினாரு.
ஒரு சாதாரணமாக அறிமுகம் ஆகி அவர் உடம்புக்கும் குரலுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா.
ஆனால் அவர் பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். இப்போ நல்லா பாடி பில்டர்லாம் பண்ணி ஜனநாதன் சாருக்கெல்லாம் ஒரு நல்ல படம்லாம் பண்ணி கொடுத்தாரு, பேராண்மையெல்லாம் ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு.
ஆமா.
அப்போ அவர் மனைவி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைல்னு சொல்லி இவரை காலி பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது.
பொழுதுனைக்கும் செலவாக பண்ணி படத்தை காசை போட்டு அள்ளி அள்ளின்னு அழிச்சு இப்போ இவரை வச்சே 200 படம் எடுத்துருக்காங்க. எல்லாம் தோல்வி, எல்லாம் தோல்வி ஆனோடனே எல்லா கடனுக்கும் இவரை ஜாமீன்தாரா இவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
எல்லா கடனுக்கும் இவர் தான் ஜவாப்தாரி போட்டிருக்காரு.
புரியுது. புரியுது.
அதுலேயே இவர் பெரிய கடனாளி ஆகிட்டார். யாரு? ஜெயரவி. கொஞ்ச நாளாவே பெரிய தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கையில காசு இல்லைன்னா தத்துவம் பேச வேண்டியதானே, வேற வழியே இல்லை. இல்லை தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
புரியுது சார்.
இதுல இருந்து ஸ்கிப் பண்ணணும்னு பார்க்கக்குள்ள அந்த கெனிஷாவுடைய ஒரு நட்பு கிடைக்குது. ஒரு பொருளாதார ரீதியாக கூட ஒரு சப்போர்ட் அவங்க ஏதாவது பண்ணியிருக்கலாம் இவருக்கு, மாரல் சப்போர்ட்டு.
புரியுது. ஓகே.
இல்லை ஒரு ஒரு வெறுமை, ஒரு வெறுமை இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஃபில்லிங் யாரோ ஒருத்தவங்க வந்து தான் ஆகணும்.
கண்டிப்பா.
யாருமே இங்கே வெறுமையோட வாழ்ந்துட போகிறதில்ல, வெறுமைக்கு ஒரு ஃபில்லிங் வந்து தான் ஆகணும்.
புரியுது.
ஆனால் கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்கக்குள்ள நம்ம வேற ஒரு ப்ராப்பர் மேரேஜ் தான் பண்ணக்கூடாது.
லிவிங் டுகெதராக இருக்கிறதெல்லாம் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணணும் அவங்க.
ஓகே.
பட் அவங்களும் ஆல்மோஸ்ட் டைவர்ஸ் கொடுத்துட்டு போகிறது தான் ரெடியாக இருப்பாங்க. யார் ஜெயம் ரவியோட முதல் மனைவி சொல்கிறேன்.
இல்ல இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமா வந்து அவரோட மனைவின்ற இதுல இருந்து வந்து நான் விலகல, கேஸ் கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு, அது வரைக்கும் நான் அவரோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சைடும் சில விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இருக்கிற வீடே ஜப்தி பண்ண போறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த மாதிரிலாம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அவங்க.
இல்லை, அவர் தான் சொல்கிறாரு, அவங்க பணத்தை எல்லாம் செலவழிச்சிட்டாரு. இப்போ ஜெயம் ரவியோட சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நம்ம பேசுறது இருக்கு. அவர் சொல்கிறாரு, அவங்க எல்லா பணத்தையும் அழிச்சு பப்பு கிப்புன்னு பணத்தை போட்டு அழிச்சிட்டாங்க, என்னையும் நடுரோட்டு கொண்டு வந்துட்டாங்க.
புரியுது
ஏன்னா ஜெயம் ரவிக்கு வந்து எல்லா படங்களுமே நல்லா ஓடுனுச்சுங்க. அவருக்கு வந்து ஒன்றும் பெரிய ஃப்ளாப் நடிகர்லாம் கிடையாது, நிறைய பணம்லாம் சம்பாரிச்சுது.
புரியுது
ஆனால் பணத்தை எல்லாம் இவங்க அழிச்சிட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா கூட ஒரு ரூபா கொடுக்க இவங்க வந்து அனுமதிக்கலை அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இப்போதான் வந்து பேசுகிறாரு. இப்போ என்னோட சிறந்த வாழ்க்கை துணையாக வந்து வர போகிறாங்கன்னு சொல்கிறாரு அவர்.
புரியுது புரியுது. ஆமா
ஸோ அதனால ஒன்று கோர்ட்டில் போயிட்டு அவர் இன்னும் தேவையில்ல இருக்காருன்னா அதுக்கெல்லாம் ப்ரூஃப் எங்கிறது பண்ணுறது. சரி, இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையிலையும் அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா?
ஆமா
யாரோட ஒரு மாதிரி ரொம்ப பேராக போகிறாங்க வர்றாங்க.
ஆமா.
யாருடைய கல்யாணத்துக்கோ ஒரு பெரிய பெரிய சினிமா நடிகர், பெரிய அரசியல் கட்சி தலைவர் தனி விமானத்தில் போகிறாரு. அதெல்லாம் அதில் கேட்கறது என்ன இருக்கு சொல்லுங்க?
புரியுது புரியுது.
ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் மிதமிஞ்சி போயிடுச்சுன்னா இதெல்லாம் கேட்க மாட்டாங்க போல இருக்கு.
கண்டிப்பா சார். ஆனா இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல அவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆர்த்தி ரவின்னு தான் அவங்களோட அக்கௌண்ட் நேமே இருக்கு தவிர அவங்க பெருசா வந்து இப்போ ஆர்த்தி ரவி வந்து மனம் வந்து வந்து நான் விவாகரத்து கொடுக்குறேன்னு சொன்னா இது வந்து செல்லுபடியாகும். அது
தாங்க ஒருத்தன் இன்ஸ்டாவில் வந்து கூட தீபிகா படுக்கணும் வச்சிருக்கான், அதுக்கான அவங்களோட ஐடியா. ஏன் டொனால்ட் ட்ரம்ப்பை தான் வச்சிருக்கான் ஒருத்தன், அதுக்காக டொனால்ட் ட்ரம்ப்போட ஐடியா. எல்லாரும் மாதிரி இன்ஸ்டாகிராம் என்ன செய்யறது? அது ஒரு குப்பை தொட்டியா? அது குப்பை தொட்டி தூக்கி வந்து நடு ரோட்டில் வச்சு பஞ்சாயத்து பேசினா என்ன செய்யறது? குப்பை தொட்டி குப்பை தொட்டி இருக்கிற இடத்துல இருக்கட்டும். என்ன சொல்றீங்க தம்பி? அவன் அவன் எதை எதை வச்சிருக்கான், குதிரை படம் வச்சிருக்கான், குதிரையை வச்சிருக்கு இன்ஸ்டாகிராமு. யானை படம் வச்சிருந்தா யானையை வச்சு இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டு இருக்கு. மனுஷன் தான் பார்க்குறான். அது அவங்கவுங்க டிஸ்பிளே வச்சுக்கிறது. அந்த அக்கௌண்ட்டை கூட என்னால் மேனேஜ் பண்ண முடியலைங்கிறார் ஜெயம் ரவி. இது ஒரு பெரிய அதிசயமா?
எல்லாமே டோட்டலா வந்து ஜெயம் ரவியோட கண்ட்ரோல் வந்து அவங்க ஆர்த்தின்றவங்களும் அவங்க மாமியாரும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்த மாதிரி இருக்கு.
என்ன என்ன ரிமோட்டா? இன்ஸ்டாகிராம் மெயில் ஐடி போய் பிளாக் பண்ணால் பிளாக் ஆக போகுது. 10 வீடியோ ஏடா கூடமா கமெண்ட் அடிச்சோம்னா தானாகவே க்ளோஸ் பண்ண போகிறான். அதை அதெல்லாம் சும்மா பேங்க் அக்கௌண்ட் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, அதான் பண்ணுறாங்க, இதான் ஆள் ஆளுக்கு கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. இவங்க கடனை அவங்க இதெல்லாம் கட்ட பார்க்குறது, அவங்க இவங்க இதெல்லாம் கட்ட பார்க்குறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்க ஒழிய மற்றபடி அதில் என்ன இருக்கு?
கண்டிப்பா சார். இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்கு. ஆர்த்திங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட முன்னாள் மனைவின்றப்போ கேஸ் போயிட்டு இருக்கும்போது இவங்க இன்னும் டிவோர்ஸ் ஆகல ஆக்சுவலா.
முன்னாள் மனைவி இல்லை, இன்னாள் மனைவி தானே, இன்னும் டைவர்ஸ் ஆகலை இல்லை.
இப்போ இவங்க ஒத்துக்கிட்டு ஓகே நான் விவாகரத்து கொடுக்குறேன்னு சொன்னாதான் பரஸ்பரம் வந்து பிரியவே முடியும். இப்போ ஒருத்தவங்க ஆர்த்தின்றவங்க நான் வந்து விவாகரத்து கொடுக்க விரும்பல அப்படின்றப்போ இது வந்து கேஸ் இன்னும் இழுத்துக்கிட்டு தான் போகும்.
ஆமாம், விவாகரத்து கொடுக்குறேன்னா 13B போட்டு முடிஞ்சு போச்சு. மியூச்சுவல் கன்சென்ட்டு ஒன்றாவது வாய்தா ஒன்று, அடுத்த 6வது மாதத்துல ஒரு வாய்தா, கேஸ் முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே
விடுத விவாகரத்தாகி போயிடலாம். செட்டில்மெண்ட்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைண்ணா, மெயின்டெனன்ஸ் கேஸ் இல்லைண்ணா.
ஓகே.
ஆனால் அவங்க கொடுக்கலன்னா மறுபடியும் கண்டினியூஸ் ஆகும்.
ஆனால் கோர்ட் ஒரு கட்டத்தில் பார்க்கும்ல, இவங்க உண்மையிலேயே வாழ்றதுக்காண்டி இவங்க விவாகரத்து கொடுக்க மாட்டாங்களா, இல்லை பழி வாங்குறதுக்காக விவாகரத்து கொடுக்க மாட்டாங்களாங்கிறத பார்க்கும்.
கண்டிப்பா.
அதை மைண்ட் பண்ணுவோம். இப்போ ஏன் பிரசாந்த் தம்பதிகள் பிரிஞ்சாங்க, நிறைய ஜோடிகள் தனுஷ் ஐஸ்வர்யா பிரிஞ்சாங்க.
ஆமா. அது பரஸ்பரம் 2 பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க.
அதான் அந்த மாதிரியே பிடிச்சிக்கலாம். இவங்க குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும் தம்பி, அதுக்குள்ள அதை விட்டு அவங்க இழுத்துட்டு நிற்கிறாங்க ரெண்டு பேரும்.
காசு பிரச்சனை ஏதாவது இருந்தா
காசு பிரச்சனை இருக்கும், அதுக்காக வேண்டி சும்மா இழுக்கிறது போட்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தால் சும்மா போட்டு இழுத்துக்கிட்டு கிடப்பாங்க. எல்லா கேஸும் அப்படிதான்.
புரியுது.
செட்டில்மெண்ட்லாம் ஆகிட்டா ஒன்றும் மியூச்சுவல் கன்சர்ன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. இப்போ இப்படி ஒரு பண பரிமாற்றம் அந்த மாதிரி கடன்ல மாட்ட வச்சிருக்காங்க ஜெயம் ரவின்றப்போ, இந்த டிவோர்ஸ் ஆயிட்டா இதுல இருந்து எல்லாமே வந்து விலகி வெளில வந்துடலாம். அவர் போட்ட கையெழுத்து எல்லாமே செல்லாம போயிருக்கும்.
அது எப்படி லோனுக்கு போட்ட கையெழுத்தெல்லாம் இவர் தான் பொறுப்பு.
இல்ல இப்போ வந்து டோட்டலா எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாம தானே அவங்க பிரிஞ்சு வராங்க.
முன்னாடி இருந்தப்ப அதெல்லாம் பிரிய முடியாது, அப்படிலாம் அவர் தப்பிக்க முடியாது.
புரியுது.
அது சிவில் கேஸ் தனியாக நடக்கும் கோர்ட்டில். அது நீங்கள் பேங்க்ல போட்ட கேஸு, அதுக்கு உங்களுக்கு ஜப்தி நடவடிக்கை அதெல்லாம் மேற்கொண்டு தான் இருப்பாங்க.
புரியுது.
திருமண பந்தம் பிரியறதுக்கான வழக்கு தான் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஓகே.
சொத்துக்கு நீங்கள் தனியாக கேஸ் போடலாம், அது நீங்கள் தனியாக போட்டுக்கோங்க. அது வேணா அது சிவில் ரைட்ஸ் இருக்குது, சிட்டி சிவில் கோர்ட் இருக்குது, அது நீங்கள் தனியாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி அது அப்போ போட்டது நாங்கள் பிரிஞ்சிட்டோம், அந்த கடன் என்னை கட்டுப்படுத்தாதுன்னு அது வேணா போடலாம். அது கோர்ட்டு டிசைட் பண்ணணும்.
ஓகே. பட் மத்தபடி வந்து இந்த பிரிவுக்கு வந்து அதுக்கும் எந்த சம்மந்தமும் கண்டிப்பா சார்.
இது வேற அது வேறு, இது வேறு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய டிவோர்ஸ் வந்து இப்போ சினிமா துறையிலேயே வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வாழ்க்கையில வந்து நார்மல் பர்சனுக்கும் அந்த விவாகரத்துன்றதெல்லாம் நிறைய நடக்குது. சினிமா துறையில இந்த மாதிரி விவாகரத்துக்கெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
எல்லா துறையிலையும் டிவோர்ஸ் நடக்குது. அதை தலை ட்ரிகரில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கீழே ஓடிட்டு இருக்கு, பிரேக்கிங்கில் ஓடிட்டு இருக்கு. ரவிமோகன் பேட்டி, ரவிமோகன் பேட்டி, ரவிமோகன் பேட்டி. அவன் பொண்டாட்டி அவன் பிரிகிறான், அவ்வளோதானே. இதுல என்ன இருக்கு? அவங்க தான் அதான் செலிபிரிட்டின்னு சொல்றீங்களே.
புரியுது.
ஜிபி முத்தைய தூக்கி கொண்டாடுறீங்க, அப்புறம் இவரையும் கொண்டாட மாட்டீங்களா? ஜிபி முத்து அவர் ஏதோ ஒரு சிவில் கேஸ் போடுறாரு போல இருக்கு, அது ஏதோ இதாயிட்டு அது அப்படியே அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு. இந்த அந்த எப்படி சொல்றது, அந்த அந்த முச்சேந்தி சிலையில நிற்பான் பாரு, கரம் சேர்ந்து அப்படின்னு கமல் சொல்லுவார். அந்த மாதிரி உள்ளவனை யாரும் கட்டுக்கிறதுக்காக இங்கே ஆளு கிடையாது. செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு ஒரே கொண்டாட்டமா இருக்கு.
புரியுது.
இவங்களை வச்சு அதனால கொஞ்ச நேரம் டிவி ஓடுது, கொஞ்ச நேரம் டிஆர்பி ஓடுது, பிரேக்கிங்க்கு ஒரு சவுண்டு ஓடியாருது, அதை அவங்க ரெண்டு பேரும் காமிக்கிறாங்க. ஜெயம் ரவி பேட்டி கொடுக்குறாரு, அந்த பொண்ணு பக்கத்தில் நிற்குது.
இல்ல
இது இது கொஞ்ச நேரம் டைம் பாஸ்.
இல்ல இவங்களோட லைஃப் ஸ்டைல் தான் இந்த பிரிவுக்கெல்லாம் வந்து காரணம். ஏன்னா இவர் வந்து லைஃப் ஸ்டைலுன்ற பேர்ல என்ன வந்து நிறைய கடன்ல சிக்க வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல்லாம் வந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சினிமாவில் சேர்ந்து கடைசி வரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிற தம்பதிகள் எனக்கு தெரியும். இப்போ தேவயானி கல்யாணம் பண்ணிட்டு போச்சு, அஜித்குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போச்சு.
ஆமா.
அந்த அந்த ஷாலினி அவங்க பாட்டுக்கு அவங்க ஓரமாக இருக்கிறாங்க, இவர் பாட்டு கார் ஓட்ட போயிட்டு இருக்காரு.
ஆனா இவங்க எல்லாமே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சினிமா துறையை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணிட்டு அவங்க நார்மலான வாழ்க்கைக்கு போனாங்க.
அஜித்குமாரோட ஒரு நாளைய வருமானம்லாம் என்ன தெரியுமா?
ஆமா.
எங்கே போயிட்டு தெரியுமா அவரோட ரேஞ்சு?
கண்டிப்பா.
அவர் ஒன்றும் ஓலா ஊபர் ஓட்டிகிட்டு இல்லை, சர்வதேச லெவலில் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவரோட ரேஞ்செல்லாம் எங்கேயோ போயிட்டு அவங்களும் அப்படியே சைலண்டாக பொட்டி பாம்பா வீட்டை அடங்கி அதை ஒத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா.
ஷாலினி அவர்களை ஒத்துக்கொண்டு தான் ஏற்றுக்கொண்டு தான் திருமணம் செய்தார்கள்.
கண்டிப்பா.
இப்போ ராதிகா சரத்குமார் ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், அவங்க இப்போ பேராக தானே இருக்காங்க.
ஆமா.
ரெண்டு பேருக்குமே புது கல்யாணம் கிடையாது.
ஆமா.
நிறையா அடுக்கிட்டே போகலாம் திருமணத்தில் வந்து டிவோர்ஸ் ஆனது அடுக்கிட்டே போகலாம்.
புரியுது.
பிரசாந்தோட ஒய்ஃப் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க தானே, அதை அவர் கல்யாணம் பண்ணாரு. அதை அவங்க அப்பாவே சொல்றாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன் அப்படின்னு. இப்படி ஒன்று ஒன்றா தனுஷ் ஐஸ்வர்யா, தனுஷ் ஐஸ்வர்யால 2 2 மோர் எக்ஸ்டெண்ட் இருக்கு. தனுஷ் நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காரு படம் எடுக்கிறேன்டான்னு சொல்லி. இப்போ அது ஐஸ்வர்யா காசுல குறியானது.
புரியுது.
அம்மா இப்படி இல்லாதா ஐஸ்வர்யாலாம், ரஜினிகாந்த் பொண்டாட்டியெல்லாம் இது நம்ம இதில் எதுவும் கட்டி விட்டுற போறானோன்னு சொல்லிட்டு நம்ம விலகிடுவோம் தம்பி, உங்க பணம் உங்க குடிக்கு பார்த்துக்குங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிடுங்கன்னு.
புரியுது. அது கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவும் ஒரு காரணம். உஷாராகவும் ஒதுங்கிட்டாங்க. இப்போ போயஸ் கார்டனில் வீடு வாங்கிட்டதுனால தனுஷ் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரம் கிடையாது தம்பி.
கடன் இருக்கு.
கடன் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ படம் ஃபெயிலியரு. கடைசியாக ஒரு படம் எடுத்தாரு, பாஸ்போர்ட் வச்சிருந்தாரு, ராயனா ராயனா, அது எவனாவது உனக்கு பிடிக்கலன்னா அழிச்சு கொண்ட காமி அந்த படத்தை, அதோட மட்டும் கிளம்பிடுவான்.
ஆமா. ராயன்.
அப்படி எடுத்து வச்சிருந்தாங்க.
கண்டிப்பா சார்.
கும்பி பாகம் இதோ படமா தம்பி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை கொண்டு பார்க்க வைக்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ கெனிஷான்ற பொண்ணு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா பெருசா கவனம் திரும்புது. இவங்க உள்ள பூந்து வந்து கேம் ஆடிட்டு தான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறாங்க. திடீர்னு எங்க இருந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய டைட்டில்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக அழகியிடம் சிக்கிய ஜெயம் ரவின்ற மாதிரி அவங்கள வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதுல என்ன தம்பி சிக்கிறது? மனிதன் சபலப்பட்டவன், ரொம்ப இலகிய மனம் படைத்தவன், சபலப்பட்டவன், அப்படிதான் இருப்பான் மனுஷன். இது எல்லார் லைஃப்லையும் நடக்கிறது தானே.
புரியுது.
இது சில பேர் வந்து டி ராஜேந்திரன் எல்லாரும் உயர்வா சொல்லுவாங்க, அவர் வந்து தொட்டு கூட நடிக்க மாட்டார். அது மற்ற நடிகைகள் தான் சொல்லணும். என் யோக்கியதை என்னவென்று என்னுடன் பழகிய பெண் தான் சொல்ல முடியும். டி ராஜேந்திரன் பழகுற பொண்ணுலாம் சொல்லுது அவர் நல்ல மனுஷன், அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு தவறாக நடந்துக்க மாட்டார் அப்படின்னு. சில நடிகர்கள்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. நமக்கு இவர் இப்படியா இவர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அதாவது அவங்கவுங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ளதை வந்து நம்ம பொது வாழ்க்கையில டிஸ்கஸ் பண்ணி என்ன போகுது சொல்லுங்க. அதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, போறாங்க வர்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
புரியுது.
ஏங்க நம்மள மாதிரி சினிமாக்காரவங்களை விடுங்க, சாதா குடும்பங்களே பேர் சேஞ்சிங் பண்றாங்களாம். இந்த பொண்டாட்டி அங்கே, அந்த பொண்டாட்டி இங்கே, ஸ்கோப்பா அதை பண்ணிக்கிறாங்களா.
ஸ்வாப் பண்ணிக்க.
அப்புறம் ஏன் நீங்கள் சினிமா நடிகர் நடிகர்னு அவங்க தான் பாவம் தம்பி. அந்த காலத்துலேருந்தே வந்து பாதி உடம்பை காமிச்சு நடித்து அதை காசாக்கி அதை பணமாக்கி அதை வறுமையாக்கி அவங்க ஏழையாகவும் போயிடுறாங்க. என்எஸ் கிருஷ்ணனை விட வாங்க இவங்கெல்லாம் பணக்காரவங்க, KMKT Thyagaraja பாகவதோட அவங்களாம் பணக்காரவங்களா, சந்திரபாபுவோட இவங்களாம் பணக்காரவங்களா, வி.கே.
புரியுது.
ராமசாமி எங்க சிவாஜி கணேசன் சார் குடும்பமே எவ்வளோ சந்திர சிந்திர நிற்கிது, கேசும் கோர்ட்டும் கேசுமா நிற்கிது. அதெல்லாம் அவங்க வாழ்கிற மாதிரி தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வறுமை நிற சோப்புன்னு ஒரு படம் இருக்கு, பாலச்சந்தர் சார் படம், கமலஹாசன் ஹீரோ, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த படத்துல வந்து பிரதாப் போத்தன் கொஞ்சம் சைக்கு மாதிரி தான் இருப்பார். சைக்கு தானே அவர் இயல்பாவே.
ஆமா.
அவர் என்ன செய்வார், ஸ்ரீதேவியை லவ் பண்ணுவார். வறுமையின் காரணமாக ஸ்ரீதேவியும் சரி கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்னு முடிவு எடுக்கும். அப்போ என்ன நாடகத்தில் நடிச்சு என்ன ஆக போகுதுன்னு கமல் கேட்பார். இந்த நாடகம் என்னை வந்து நிழல் நிஜத்தில் இல்லைனாலும் நிழல்ல என்னை ராணியெல்லாம் வாழ வைக்குது, ஏன்னா ராணி வேஷம்லாம் போடுறோம்ல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. சினிமா நடிகர்களுக்கு உண்மை கதை இதுதான். சில்க் ஸ்மிதா ஏன் செத்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அது தெரியல. அவங்கள சாக வேண்டிய வயசுல உள்ளதா அவங்களோட என்ன அழகு, கடைக்கன் பார்வைக்கு எத்தனை கோடியே கொடுத்தாங்க. அது ஒரு நிழல் உலகம். இது இன்னமும் நம்ம புரிஞ்சிக்காம சூரி வந்து சொல்றாப்புல, சூரி புரோட்டா சூரி,
ஆமா, போராட்டம்.
அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு தான் ஊருக்கு போகணும்னு இருந்தேன், ஆனால் புடவை எடுக்க காசு இல்லை, இங்கே கிடந்தேன், சாப்பிட்டியான்னு கேட்டாங்க, இருக்காம்மா உயிரோட இருக்காம்மான்னு சொன்னாருன்னு. அப்புறம் அப்படியே வெற்றிமாறன் வந்தார், ஒரு படம் எடுத்தாங்க. அப்படி இப்படி அவரோட லைஃப் ஸ்டைல் மாறிட்டு. ஒரு வேளை இதெல்லாம் நடக்காம போயிருந்தா அவரோட நிலைமை என்னவா இருந்திருக்கும்?
இன்னொரு ரோட்ல தான் சுத்திட்டு இருப்பாரு.
ரோட்ல இருக்கணும், சுத்துறதுக்கு வயிற்றுல பசிக்குமே. சினிமாவில் நம்பியெல்லாம் என்ன சொல்றது சொல்லுங்க? எவ்வளோ இளைஞர்கள் படையெடுத்து பாழா போய், எத்தனை வின்னர் படம் எடுத்த ப்ரொடியூசர் டேபிள் துடைக்கிறாரு, கைப்புள்ள கட்டத்துறன்னு சொல்லி பெரிய ரோலே கொடுத்த படம் அது.
புரியுது
ஸோ that நான் எதுக்கு சொல்ல வர்றேன் இதை, இது ஒரு மாயை உலகம். அது சினிமாவில் யார் யாரெல்லாம் தோக்க மாட்டா பாரு, டெக்னீஷியன் தோக்க மாட்டான், கேமராமேன் தோக்க மாட்டாங்க. டெக்னீஷியன்னா எல்லாருமே வந்துடுவீங்க, கேமராமேனு, எடிட்டரு, வேற என்னென்ன ஸ்டில் கிராப்பரு, எவ்வளோ lighting, fight, stunt master. Stunt மாஸ்டர்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க தம்பி, மேலே இருந்து வந்து ரிஸ்க் எடுத்து. இந்த டெக்னிக்கல் லைனில் இருக்காங்க பார்த்தீங்களா, மியூசிக் டைரக்டரு, அவங்களாம் தோக்கவே மாட்டாங்க.
புரியுது
பாட்டை பாட எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, பாடல் ஆசிரியர், அவங்களாம் தோக்கவே மாட்டாங்க. லொக்கேஷன் காமிக்கிறவங்க தோக்கவே மாட்டாங்க. அது காரணம் அவங்க எந்த ரிஸ்க்குமே எடுக்கிறது கிடையாது.
புரியுது சார்.
ஒரு 2 படம் சொந்த படம் எடுத்தால் தெரிஞ்சு போயிடும், டப்பா டான்ஸ் ஆடுறீங்க.
புரியுது புரியுது சார். இறுதியா ஒரு கேள்வி. இப்போ இதை மீறி வந்து இப்போ கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஜெயம் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண மாட்டாரு. மேபி இந்த மாதிரி வந்து கோர்ட்ல வந்து விவாகரத்து கேஸ் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வந்து மறுமணம் செஞ்சா அது வந்து கோர்ட்ல எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும்?
அது ஜெயம் ரவியோட மொதல் பொண்டாட்டி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவர் மேலே இன்றைக்கே கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஓப்பன் பேட்டியாக கொடுக்குறாரு, என் வாழ்க்கை துணைன்னு கொடுக்குறாரு, என் பொண்ணு என் புருஷன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிவிட்டாரு, தாராளமாக இருக்கு.
ஓகே, அதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கு.
இன்டர் மேரேஜ் ஆக்ட் சொல்லுதே, கொண்டு போய் தாராளமாக கொடுக்கலாம் தான் இருக்கு பாருங்க. இந்திய குடும்ப சட்டம் அது சொல்லுது. நான் பாருங்க வர்றப்ப பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தேன். அது தாராளமாக அவங்க போய் கொடுக்கலாம். அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது ஜெயம் ரவியோட முத பொண்டாட்டி.
ஓகே,
ஈவன் ஜெயிலுக்கு அனுப்புறா கூட அனுப்பலாம், ட்ரை பண்ணி
புரியுது. இப்போ இது கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா வந்து அவர் ஜெயிலுக்கு போறது கூட வாய்ப்பு.
நான் ஜெயிலுக்கு போகலாம். அவர் என்னத்தில் உளர்னாருன்னு தெரியல.
ஓகே
பட் இந்த சுப்ரீம் கோர்ட் லிவிங் டுகெதரில் இருக்கலாம்னு சொன்னிச்சு. நான் சொன்ன அர்த்தமே வேற, இவங்களுக்கு என்னத்தை ஜட்ஜ்மெண்ட் தெரிஞ்சது, அது வேற மீனிங்ல சொன்னிச்சு.
ஓகே ஓகே.
பட் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சிஎஸ்ஆர் போடுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில். இன்னொரு பொண்டாட்டியோட இல்லீகல் இன்டிமேசி. இப்போ இது வந்து ஜெயம் ரவியோட ப்ராப்பர் பொண்டாட்டி முத பொண்டாட்டி தான், இது வந்து இல்லீகல் இன்டிமேசி தான்.
ஆமாம்,
அதனால போய் கம்ப்ளைண்ட் தாராளமாக கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.